Amaran நமக்கே தெரியும், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் rajkumar periyasamy இயக்கத்தில் sivakarthikeyan sai pallavi நடிப்பில் தீபாவளி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தில் பெருமைமிகு படைப்புகளில் ஒரு சில படங்கள் தான் வந்துச்சு தமிழ் சினிமாவுக்கு. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக amaran இருக்குது. இந்த படைப்பை பத்திரிகையாளர்கள், ரசிகர்கள், சினிமாக்காரங்க மீறி இராணுவத்தினரும் இராணுவ குடும்பங்களும் போடி ஸ்கூல் குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டாடினாங்க. ஸோ இப்படி amaran படத்துக்கு வசூல் ரீதியான வெற்றியை தாண்டி விமர்சன ரீதியாகவும் பயங்கரமான பாராட்டுகள். இந்த படத்தை ஏதோ ஏதோ காரணங்கள் சொல்லி முடக்க சில சக்திகள் முயன்றார்கள். ஆனால் அதெல்லாம் வந்து பொடி பொடியால் தூள் தூளாகி இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 350 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு. சாதாரண விஷயமே இல்லை. இந்த நேரத்தில் தான் ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, நம்ம தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இயக்குனர் rajkumar பெரியசாமியை பார்த்து, அதாவது amaran படத்தை பார்த்து அவரை தன் வீட்டுக்கு வர வைத்து அவர் வந்து பாராட்டி தள்ளியிருந்தார். இதை வந்து பார்த்தீங்கன்னா rajkumar பெரியசாமியே வந்து பகிர்ந்தார். ஏன்னா amaran படத்துக்கும் விஜய்க்கும் இருக்கிற சம்பந்தம் துப்பாக்கி அப்படிங்கிற படம். ஏன்னா துப்பாக்கி தான் vijay இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக மாறுறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளம்னு சொல்லலாம். அந்த மைலேஜ் தான் இப்போ வரைக்கும் தேரி மெர்சல் அப்படி சொல்லிட்டே போகலாம் விஜய்க்கு வந்து கை கொடுத்துட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட துப்பாக்கி படத்துக்கு மாதிரியே நம்ம சிவகார்த்திகேயனுக்கு amaran படம் அமைஞ்சிருச்சு. இதில் இன்னொரு ஒற்றுமை, துப்பாக்கியில் அசனல்ட்ரா ஒர்க் பண்ண rajkumar periyasamy தான் இந்த amaran படத்தின் இயக்குனர். இதெல்லாம் தாண்டி vijay அவர்கள் rajkumar பெரியசாமியிடம் சொன்ன வார்த்தைகள் தான் மிகவும் பெரியது. என்ன சொல்லியிருந்தாராம், படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாம் சூப்பராக பண்ணிட்டீங்கன்னு படத்தை பற்றி எல்லாமே பாராட்டிட்டு கடைசியாக அவர் சொன்னாராம், நம்ம கொஞ்சம் முன்னாடியே சந்திச்சிருந்தா நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணிக்கலாமே அப்படின்னு ஆதங்கத்தில் சொன்னாராம். ஏன்னா இப்போ வர அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ இப்போதைக்கு ஹெச்னோது படம் தான் கடைசி படம் இருக்குது. ஸோ அதால் வந்து முன்னாடியே வந்திருந்தாருன்னா rajkumar periyasamy இயக்கத்தில் நம்ம ஒரு படம் நடிச்சிக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கம் விஜய்க்கு இருக்குதான். இதை வருத்தமாகவே ராஜ்குமார்ட்ட சொன்னாராம். ஆனாலும் கூட ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 2026 தேர்தல் ரிசல்ட் எப்படி இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக vijay அவர்கள் மாறினாலும் சரி, அவர் நடிக்கிறதை விடக்கூடாது. அப்படி நடிக்காமல் அதாவது அரசியல் மட்டும் இல்லாமல் சினிமாவிலையும் அவர் தொடர்ந்து நடிக்கணும். அப்படி நடிச்சிட்டு இருந்தாருன்னா rajkumar periyasamy மாதிரியான நல்ல சிறந்த இயக்குநர்கள் படங்களில் vijay நடித்து அந்த படங்கள் சிறந்த படங்களாக வரும். ஸோ அரசியல் மட்டும் இல்லை, சினிமாவிலும் vijay அவர்கள் பயணிக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விட்டுருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அது 2026க்கு பிறகுதான் தெரியும் vijay அவர்கள் மீண்டும் நடிக்கிறாரா இல்லை அரசியல்லையே வந்து தொடர போகிறாரா அப்படின்னு.